வணக்கம். இந்த வீடியோல பம்பையுடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். பம்பை நதியுடைய வரலாறு. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி அப்படின்னு சொல்லி ஐயப்ப சாமியை பார்க்கக்கூடிய அத்தனை சாமிமார்களும் இந்த பம்பையில குளிச்சுட்டு தான் ஐயப்பனை பார்க்க போவாங்க. ஐயப்பன் மேல எந்த அளவுக்கு சாமிமார்களுக்கு ஒரு அன்பு இருக்கோ அதே மாதிரி இந்த பம்பை ஆத்து மேலையும் பக்தர்களுக்கெல்லாம் அவ்வளவு அன்பு இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயப்ப சாமி பிறந்த இடம், மணிகண்டனாக இந்த பூமி மேல இந்த மண்ணு மேல அவர் பிறந்து அவர் இருந்த இடமானது இந்த பம்பை ஆத்தங்கரை தான். இங்க இருந்துதான் ராஜசேகர பாண்டிய மன்னன் அவரை எடுத்துட்டு கொண்டு போய் வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி நம்முடைய வரலாறு இருக்கிறதுனால பம்பையானது ஒரு தாய்மடியாக ஐயப்பன் முதன் முதல்ல தவழ்ந்த ஒரு பூமி தாயுடைய மடியாக பார்க்கப்படுது. இந்த பம்பை ஆறானது கேரளத்துடைய மூணாவது மிகப்பெரிய ஆறா பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையில புளிச்ச மலை அப்படிங்கிற பகுதியில உற்பத்தி ஆகக்கூடிய இந்த பம்பா நதியானது ஆலப்புழா, பட்டணம்திட்டா, அதாவது சபரிமலை இருக்கக்கூடிய பட்டணம்திட்டா மாவட்டம், இதையெல்லாம் தாண்டி இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஏரியா இருக்கக்கூடிய வேம்பநாட்டு காயல்னு சொல்லுவாங்க, அந்த மிகப்பெரிய ஏரியில போய் சேருது. இந்த ஏரியில அச்சன்கோவில் ஆறு, மணிமாலா ஆறு, மீனச்சில் ஆறு, மூவாற்றுப்புழை ஆறு, பெரியாறு இப்படின்னு நிறைய ஆறுகளோடு சேர்ந்து இந்த பம்பை ஆறும் போய் சேர்ந்து அந்த வேம்பநாட்டு ஏரிய மிகப்பெரிய இந்தியாவுடைய மிகப்பெரிய ஏரியா மாத்துது. சரி, இந்த பம்பா நதியுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராமாயண காலகட்டத்துக்கு நம்ம போய் பார்க்கணும். ராமாயண காலகட்டத்தில் ராமரும் லட்சுமணரும் சீதா தேவியை தேடி போறாங்க. ராவணன் சீத்தையை கவர்ந்து போயிட்டான். அதனால சீதா தேவியை தேடி வடக்க இருந்து தெற்க இவங்க தேடி வரும்போது எத்தனையோ காடுகளையும் மலைகளையும் தாண்டி இவங்க வரும்போது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சபரிமலை காட்டுக்குள்ள வர்றாங்க. அப்படி வரும்போது அங்க ஒரு முனிவருடைய ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு போய் முனிவரை சந்திச்சுட்டு போகணும் அப்படின்னு ராமரும் லட்சுமணரும் அந்த முனிவருடைய ஆசிரமத்துக்குள்ள போகும்போது அது மதங்க முனிவர் அப்படிங்கிற முனிவருடைய ஆசிரமம். அவர் மிகப்பெரிய சிவபக்தரா இருந்திருக்காரு. அதனால இவங்க வந்து சேர்ந்த நேரமா பார்த்து மதங்க முனிவர் அந்த ஆசிரமத்துல இல்லாம நிறைய சிவன் கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டாரு. அதாவது வடக்க காசி பக்கமா அவர் போயிட்டாருன்னு சொல்றாங்க. இதனால ராமரும் லட்சுமணரும் அந்த மதங்க முனிவருடைய ஆசிரமத்துக்கு வரும்போது அவரை வரவேற்கிறதுக்கு வேற யாருமே இல்ல. அந்த முனிவருடைய ஆசிரமத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சின்ன சின்ன கூட்டி பெருக்கிறது, எடுபுடி வேலைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மலைவாழ் பெண் மட்டும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அந்த பெண்ணோட பேரு நீலின்னு சொல்லப்படுது. நீலிமலைன்னு சொல்றோம் பாருங்க. அப்படி அந்த நீலிங்கிற பெண்ணு, அந்த மலைவாழ் மக்கள் குலத்துல பிறந்த அந்த நீலிங்கிற பொண்ணு மட்டும் இருந்திருக்காங்க. அவங்க இப்படி ராமரும் லட்சுமணரும் இந்த ஆசிரமத்துக்குள்ள வரும்போது அவங்க முன்னால விழுந்து வணங்கி அவங்கள வரவேற்று ஆசிரமத்துக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார வச்சதுக்கு அப்புறமா ராமரை பத்தி எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனா இப்படி அவதார புருஷராக இருக்கக்கூடிய ராமரை கண் முன்னால பார்த்த உடனேயுமே இந்த அம்மா நீலிக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இவங்களுக்கு முறையா உபசரிக்கணும், அவங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு பரிமாறணும், இப்படின்னு நிறைய ஆசை அந்த அம்மாவுக்கு இருக்கு. ஆனாலும் இந்த ஆசிரமத்திலேயே அவங்க சில குறிப்பிட்ட வேலைகள் பார்க்கறதுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டாங்க. அதாவது கூட்டி பெருக்கிறது, மற்றபடி சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் பார்க்கறதுக்கு தான் அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உணவு சமைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இந்த ஆசிரமத்துல உரிமை கொடுக்கப்படல. அதனால தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்த நானு உங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு பொங்கி போட முடியாது சாமி. எவ்வளவோ தூரம் நீங்க காடு மலையெல்லாம் தாண்டி களைச்சு போய் வந்திருப்பீங்க. ஆனா உங்களை முறையா உபசரிக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்காம போச்சே சாமி அப்படின்னு சொல்லி இந்த நீலி வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ ராமர் சொல்லியிருக்காரு, நீ அன்போட எது கொடுத்தாலும் நான் ஏத்துப்பேன். இந்த உலகத்துல பிறந்த அத்தனை ஜீவராசிகளும் அத்தனை மனிதர்களும் சமந்தான், இதுல உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு எதுவும் கிடையாது அப்படின்னு நீலின்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணோட மனக்குறைய போக்குறாரு. அதுக்கப்புறமா நீலி போய் சந்தோஷமா சமையல் பண்ணி ராமருக்கும் லட்சுமணருக்கும் அவங்க அந்த உபசரணை பண்ணியிருக்காங்க. நீலி கொடுத்த உணவை சாப்பிட்டு முடிச்ச சந்தோஷத்தோட ராமர் உனக்கு என்ன வர வேணும் கேளுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ நீலி, எனக்கு மறுபிறவியே இல்லாத மோட்சம் கிடைக்கணும் சாமி, எனக்கு இந்த பிறப்பு போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய மிகப்பெரிய மனக்குறையாக இருந்த தான் தாழ்த்தப்பட்ட குலத்துல பிறந்துட்டேன் அப்படின்னு அந்த நீலிங்கிற பொண்ணு நினைச்சு வருத்தப்பட்டதுனால, நீ அப்படி நினைக்க வேணாமா, இனிமேல் வரக்கூடிய சந்ததியானது உன்னை பார்த்து பெருமைப்படும், உன்னோட பேரு உயர்வான பேராக நிற்கும், உன்னோட பேரை சொல்லி உன்னோட அருளாலதான் நிறைய பேரு அவங்க செஞ்ச பாவங்களை எல்லாம் தொலைத்து புனிதமாக கூடிய இடமாக நீ மாறி போவ. நீ புனிதமடையணும், நீ மோட்சம் அடையணும்னு கேட்கிறியே, மத்தவங்களை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தையே நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட முழு சம்மதத்தோட ஒரு மிகப்பெரிய நீரூற்றாக அந்த பொண்ணை ராமபிரான் மாத்துறாரு. அப்படி நீரூற்றாக மாறி போன அந்த நீலிங்கிற பொண்ணு தான் பெரிய அளவிலே ஆர்ப்பரிச்சு வரக்கூடிய அருவியாக மாறி அது பம்பா நதியாக, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பம்பா நதியாக தவழ்ந்து ஓடி வர்றாங்கன்னு சொல்றாங்க. இப்படி அன்போட ஆண்டவனுக்கு அவங்க செஞ்ச அந்த தொண்டால இன்னைக்கு பம்பை நதியாக காலம்பூரா ஐயப்ப பக்தர்கள் கொண்டாடக்கூடிய எத்தனையோ ரிஷிமார்கள் முனிமார்கள் இந்த பம்பா நதியுடைய கரையில உட்கார்ந்து அவங்க தவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரலாறுகள் சொல்லுது. அவ்வளவு முக்கியமான பம்பா நதியாக நீலிங்கிற அந்த மலைவாழ் பொண்ணானது மாறி போறாங்க. எந்த பம்பா நதியானது எந்த ஐயப்ப பக்தனாலையும் தவிர்க்க முடியாத ஒரு இடமா இருக்குது. பெரிய வழி பாதையில வர்றவங்களா இருக்கட்டும், இல்ல சின்ன பாதையில நேரடியா பம்பைக்கு வந்து சன்னிதானத்துக்கு போறவங்களா இருக்கட்டும், பம்பையில குளிச்சுட்டு தான் ஏற முடியும். ஆனா அழுதா நதியை பொறுத்த வரைக்கும் பெரிய வழி பாதையில வர்றவங்களால மட்டும்தான் அழுதா நதியை பார்க்க முடியும், அவங்களால பம்பையை பார்க்க முடியாது. ஆனா சின்ன வழி பாதையில வர்றவங்க பெரிய வழி பாதையில வர்றவங்க ரெண்டு பேருமே பம்பையில குளிச்சு முடிச்சு தான் மேலே ஏற ஆரம்பிப்பாங்க.
பம்பா நதியை பொறுத்த வரைக்கும் மகர ஜோதி வரும்போது பம்பா விளக்குன்னு சொல்லி பக்தர்கள் எல்லாரும் சின்ன சின்ன ஓலை குருத்துகள்லாம் வச்சு அதுல சின்னதா படகு மாதிரி செஞ்சு அதுல விளக்குகளை வச்சு பம்பா விளக்குன்னு சொல்லி இந்த நதியில விடுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும். இப்போ நம்ம கேட்ட இத்தனை விஷயங்களையும் தாண்டி ராமர் அந்த பொண்ணுக்கு மோட்சம் கொடுத்து பம்பா நதியாக மாத்தினாரு அப்படின்னு பார்த்தோமே, அதை தாண்டி பம்பை நதியாக மாறின அந்த பொண்ணுல தானும் தன்னுடைய தம்பி லட்சுமணன் ரெண்டு பேருமே குளிச்சு முடிச்சு இவ்வளவு நாளாக அவர் கொடுக்க வேண்டிய தன்னுடைய தந்தைக்கான பித்ரு தர்ப்பணத்தையும் இந்த இடத்துல இந்த பம்பை நதியில வச்சு அவர் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. எப்படி கங்கையில வச்சு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி ராமரே வந்து அவருடைய தந்தை தசரதனுடைய அந்த பித்ரு தர்ப்பணத்தை பம்பா நதியில கொடுத்தாருன்னு சொன்னா, இந்த பம்பா நதியை அவர் உருவாக்குன அந்த நீலிங்கிற பொண்ணை வச்சு அவர் உருவாக்குன அந்த பம்பா நதி எவ்வளவு புண்ணியப்பட்ட நதியாக அவர் கருதி இருந்தா தன்னுடைய தந்தையுடைய பித்ரு தர்ப்பணத்தையே அவர் கொடுத்திருப்பாரு. அவ்வளவு புனிதமான நதியாக பம்பைய ராமர் மாத்திட்டு போயிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.